போட்டித் தேர்வுக்கான தமிழ் வினா விடைகள். உலா மடல் நூல்கள். தாயுமானவர் பாடல்கள். தாயுமானவர். எட்டப்ப நாயக்கர் உலா மடல். எமத்தணன் தளவாய். முதல் வழி சார்பு நூல்கள். முதல் நூல் சிவஞான போதம். வழிநூல் சிவஞான சித்தியார். சார்பு நூல் சிவபிரகாசம். சிறப்பு தொடர்கள். விருத்தம் என்னும் ஒண்பாவிற்கு உயர்கம்பன், வெண்பாவிற்கு புகழேந்தி, பரணிக்கோர் செயங்கொண்டான். நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது. உளங்கூர் கேள்வி இளம்பூரணர். வடநூற் கடலை நிலை கண்டுணர்ந்த சேனாவரையர். ஆனா இயல்பில் சேனாவரையர். உச்சிமேற் புலவர் கொல் நச்சினார்க்கினியர். நைடகம் புலவர்க்கு ஔடதம். பண்பாக பகர் சந்தம் படிக்காசு. கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர்கள். தமிழக கவிஞருள் அரசர் திருத்தக்க தேவர். கோவை உலா அந்தாதிக்கோர் ஒட்டக்கூத்தர். ஐயன் களந்தை புகழேந்தி. காரார் களந்தை புகழேந்தி. வட நூற்றுறையும் தென் திசை தமிழ் விதிமுறை பயின்ற நெறியறி புலவன் பரிமேல் அழகர். ஆசு கவியால் அகில உலகமெங்கும் வீசு புகழ் காளமேகம். வசைபாட காளமேகம். செத்து கொடுத்தான் சீதக்காதி. வசன நடை கைவந்த வல்லாளர் ஆறுமுகநாவலர். வைதாலும் வலுவின்றி வைவார் ஆறுமுகநாவலர். அறிவு கோயில்களை கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞர் பாரதிதாசன். இயலும் இசையும் சேர்ந்து கதையை தழுவி வரும் கூத்தே நாடகம். தமிழ் நாடக தலைமையாசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவன் சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் சிலப்பதிகாரம். சிலம்பின் உரையாசிரியர்களுள் முற்பட்டவர் அடியார்க்கு நல்லார். வேதம் தமிழ் செய்த மாறன் நம்மாழ்வார். இஸ்லாமிய தாயுமானவர் குணங்குடி மஸ்தான். சொல்லுக்கு சேனாவரையம். நூலில் பாரித்த உரையெல்லாம் பரிமேலழகன் தெரித்த உரையாமோ. நிகண்டு கற்றவனிடம் அகன்று நின்று பேசு. திராவிட மாபாடியம் சிவஞான போதவுரை. அருங்கலை தெரி பட்டிமன்றம். செங்குவேள் மாக்கதை பெருங்கதை. மணிமேகலை மேல் உரை ஒரு முற்றிய சிலப்பதிகாரம் முற்றும். தமிழ் 3000 திருமந்திரம். பிள்ளை தமிழே பெரிய தமிழ். காரிகை கற்று கவி பாடுவதில் பேரிகை கொட்டி பிழைப்பதும் நன்றே. பிள்ளை பாதி புராணம் பாதி.
ஏடாயிரம் கோடி எழுதாது தன் மனம் எழுதி படித்த விரகர் அந்த கவி வீரராகவ முதலியார். தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள். தேசிய கவி நாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது செவி பெருமை. திலகர் விதைத்த வித்து பாரதி. காந்தி தூவின விதை நாமக்கல் கவிஞர். வசன நடை வளர்த்த வள்ளலார் வீரமாமுனிவர். மொழிக்கு முன்னே தோன்றியது இசை. பாட்டுக்கு உருகும் பரமன். திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகள். நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை. மஞ்சரி வினோத ரச மஞ்சரி வீராசாமி செட்டியார். நினைவு மஞ்சரி உ. வே. சாமிநாதையர். காமஞ்சரி புலவர் குழந்தை. சிறுகதை மஞ்சரி எஸ். வையாபுரி பிள்ளை. நாயக மான்மிய மஞ்சரி செய்குத்தம்பி பாவலர். கதாமஞ்சரி தாண்டவராய முதலியார். திருக்குறள் பெருமைகள். திருக்குறளின் பெருமையை உணர்த்துவது திருவள்ளுவ மாலை. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே. பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. பாரதிதாசன். குறட்பா என்பது ஈரடி வெண்பா. தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். கபிலர். வள்ளுவனை தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து. பரணர். உள்ளுவதோ உள்ளதோ உள்ளும் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு. மாங்குடி. செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம். கவிமணி. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. பாரதிதாசன். நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து. கவிமணி. இந்நூலை முற்றிலும் ஓதிய பின் வேறு நூல் பயிற்சி வேண்டா, மன்னு தமிழ் புலவராய் வீற்றிருக்கலாம். நத்தத்தனார். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குறள். ஔவையார். எல்லா பொருளும் இதன்பாலுள்ள இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால். மதுரை தமிழ் நாகனார். வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவர நன்குணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மறுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி. பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை. கம்பர் பற்றி செல்வாக்கு. கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் பிறந்ததில்லை. பாரதியார். வெயிற்கேற்ற நிழலுண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு. கவிமணி. விருத்தமென்னும் ஒண்பாவிற்கு உயர் கம்பன். சொக்கநாத புலவர்.
கம்பன் பிறந்த தமிழ்நாடு. பாரதியார். பாரதிதாசன் பற்றிய புகழுரைகள். பாரதிதாசன் அறிவு கோயில் கட்டி அதில் நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன், புதுமை பித்தன். பாரதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி கு. ப. ரா. அவர்தம் பாடல்களை படிக்கின் அந்நியனும் தமிழாகி விடுவான். பம்மல் சம்பந்த முதலியாரின் புகழுரைகள். ஆ. சிதம்பரநாத செட்டியார். ராவ் பகதூர் ஆங்கில அரசு தந்தது. பத்மபூஷன் இந்திய அரசு. தத்தளித்து நின்ற தமிழ் நாடகத்தாய்க்கு புத்துயிர் அளித்த புண்ணியவான் கவிமணி. புராண சிறப்பு. புராணங்களில் மிகவும் புகழ் பெற்றவை திருவிளையாடற் புராணம், கந்த புராணம். புராணங்களுள் பெரியது கந்த புராணம். தல புராணமும் புகழ் பெற்றவரும். தல புராணம் பாடுவதில் புகழ் பெற்றவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மிகுதியாக தல புராணங்களை பாடியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. கடையெழு வள்ளல்களின் சிறப்பு. பேகன் மயிலுக்கு போர்வை அளித்தவன். பாரி முல்லைக்கு தேர் தந்தவன். காரி இரவலருக்கு குதிரை நல்கியவன். ஆய் அண்டிரன் நீலமணியையும் நாகம் தந்த கலிங்கத்தையும் சிவனுக்கு அளித்தவன். அதியமான் நெடுமானஞ்சி ஔவைக்கு நெல்லிக்கனி தந்தவன். நள்ளி தன் மனதில் உள்ளதை மறைக்காமல் கூறி நாடி வந்தவர்களையும் நகைக்க செய்பவன். பிறருக்கு பொருட்களை வாரி வழங்குபவன். ஓரி இரவலர்க்கு நாடுகளை பரிசலாக நல்கியவன். வள்ளல் வள்ளலார். காழி வள்ளல் திருஞான சம்பந்தர். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள். புராணங்கள். விநாயக புராணம் ஸ்ரீ கச்சியப்ப முனிவர். அரிச்சந்திர புராணம் வீர கவிராயர். மச்ச புராணம் வடமலையப்பர். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். கந்த புராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார். பரிதிமாற் கலைஞரின் நாடகங்கள். ரூபாவதி அறக்கருத்து நிறைந்தது. கலாவதி நாடகவியலுக்கு இலக்கியமாக திகழ்வது. மான விஜயம் களவழி 40 என்ற நூலை பின்பற்றி கணைக்கால் இரும்பொறையின் வரலாற்றை கூறுவது. பயண புதினங்கள். மு. வரதராசனார் அந்த நாள். சாவி வாஷிங்டனில் திருமணம். ராஜம் கிருஷ்ணன் வளைக்கரம். பயணம் என்பதற்கு செலவு என்ற சொல்லை பயன்படுத்தியவர் திருவிகா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.